தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். கெட்ட நேரத்தை நல்ல நேரமாக மாற்றும் கோயில். கெட்ட நேரத்தை நல்ல நேரமாக மாற்றும் கோயில் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். நம்முடைய வாழ்க்கையில் எல்லா நேரமும் நல்ல நேரமாக அமையாது. ஒரு சில நேரங்கள் கெட்ட நேரமாக அமையும். அந்த கெட்ட நேரத்தையே நல்ல நேரமாக மாற்றுகிறது ஒரு கோயில். மதுரையிலிருந்து ராஜபாளையம் செல்லும் சாலையில் 45 கிலோமீட்டர் தொலைவில் எம் சுப்பலாபுரம் என்ற ஊர் உள்ளது. அங்கே ஸ்ரீ காலதேவி கோயில் உள்ளது. அந்த கோயில் மற்ற இந்து கோயில்களை விட மாறுபட்டது. சிலைகள் போன்ற அமைப்புகள் கோபுரத்தில் இல்லை. நல்ல ஊசியான ஒரு கோபுரம். அந்த கோயிலானது சூரிய அஸ்தமனத்துக்கு பிறகுதான் திறக்கப்படும். சூரிய உதயத்துக்கு முன்பாக மூடப்படும். அமாவாசை மற்றும் பௌர்ணமி நாட்களில் இந்த கோயிலில் கூட்டம் அலைமோதுகிறது. இதன் கருவறை முறம் போன்று உள்ளது. நெல்லிலிருந்து தூசிகள் நீக்குவது போல கஷ்டங்களை இந்த கோயில் நீக்குகிறது என்று பக்தர்கள் கருதுகின்றனர். அமாவாசை பௌர்ணமிகளில் இந்த ஆலயத்தில் கூட்டம் அலைமோதுகிறது. இந்த ஆலயத்துக்கு வந்து சென்றால் பக்தர்களுடைய கெட்ட நேரம் நல்ல நேரமாக மாற்றப்படுகிறது. ஆக வாழ்க்கையில் கெட்ட நேரத்தை அனுபவிப்பவர்கள் தங்களுடைய வாழ்க்கை முன்னேற்றத்துக்காக நல்ல நேரத்தை விரும்புபவர்கள் இந்த ஆலயத்துக்கு வந்து சென்று வழிபடவும். மதுரையிலிருந்து ராஜபாளையம் செல்லும் சாலையில் எம் சுப்பலாபுரம் என்ற ஊரில் இந்த கோயில் உள்ளது. எம் சுப்பலாபுரம் போவதற்கு வசதி வாய்ப்பு உள்ளவர்கள் சென்று இந்த கோயிலில் வழிபட்டு தங்களுடைய கெட்ட நேரத்தை நல்ல நேரமாக மாற்றிக்கொள்ளவும்.